நல்லா பார்த்தாங்க சார், கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு காலில் அது மாதிரி என்ன பிரச்சனைகள் இருக்கு.
சரி, ஓகே ஓகே.
மேக்சிமம் எல்லாமே கரெக்டா தான் சொன்னாரு.
சரி.
ஆனா நான் கூட இலவச ஜோதிடம் அப்படிங்கும் போது நான் ஏன்னா நான் நிறைய பேரு நம்பர் கொடுக்கறதுனால சரியா இதுன்னு நம்பிக்கை இல்லாம தான் சார் இருந்துச்சு. ஆனா நல்லா தான் பார்த்தாரு.
இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். திறமைகளை வெளிப்படுத்தும் நேரம். மேலும் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் முன்னேற்றம் காண வாய்ப்பு இருக்கும். நிதானமாக செயல்படுவது நன்மை தரும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில் வாழ்க்கையில் புதிய முயற்சிகளுக்கு சிறந்த நாள். புதிய திட்டங்களை ஆரம்பிக்க உகந்த காலம். உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் திறமைகளை மதித்து முன்னேற்ற வாய்ப்புகளை வழங்குவார்கள். குழு வேலைகளில் ஈடுபட்டு நல்ல பலனை பெறுவீர்கள். தொழில் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வந்தால் அதை ஆழமான ஆராய்ச்சியுடன் எடுத்துக் கொள்ளுங்கள். தொழில் முனைவாளர்கள் புதிய வணிக ஒப்பந்தங்களை பெற வாய்ப்பு உள்ளது. சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். நிதி நிலை. நிதி நிலை சீராக இருக்கும். புதிய முதலீடுகள் அல்லது பங்குகளுக்கான ஆர்வம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. பழைய முதலீடுகள் லாபத்தை தரும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கலாம். கடன்களை சீர் செய்ய நல்ல காலம். ஆனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவதும் நிதி நிலையை பாதுகாப்பதற்கும் கவனம் செலுத்துங்கள். பொருளாதார ஆலோசனை தேவைப்படும் போது நிபுணர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றுவது நல்லது. குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியான நிலையிலிருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் தரமான நேரத்தை கழிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். குழந்தைகளின் சாதனைகள் உங்களை பெருமைப்படுத்தும். உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் சந்திப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குடும்ப பிரச்சினைகள் சுமூகமாக தீர்க்கப்படும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் மற்றும் ஆலோசனைகள் உங்களுக்கு நல்ல முடிவுகளை தரும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் சோர்வு அல்லது மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சின்ன வாய்ப்பு உள்ளது. தினசரி உடற்பயிற்சி மற்றும் தியானம் அல்லது யோகாவில் ஈடுபட்டு மன அமைதியை மேம்படுத்துங்கள். ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றுவது முக்கியம். போதிய துயில் உங்கள் சுறுசுறுப்பை அதிகரிக்க உதவும். நீர் எடுத்துக் கொள்ளும் அளவை அதிகரிக்கவும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி வரை.